வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அது படைச்செருக்கு. இது போர் வீரம், ஒரு கம்பீரம் சம்பந்தப்பட்டதுன்னு நமக்கு தெரியும். ஆனா இதுக்கும் இன்னிய நவீன தொழில்நுட்பத்துக்கும், ஏன் ரோபோக்களுக்கும் கூட ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் பேசலாம். நீங்களும் எங்க கூட சேர்ந்து யோசிங்க. முதல்ல இந்த படைச்செருக்கு இதுனா என்ன? ஏன்னா செருக்கு அப்படிங்கிற வார்த்தைக்கு சில சமயம் கொஞ்சம் நெகட்டிவ் அர்த்தம் வருமே. அது வெறும் கோபமா இல்ல ஆக்ரோஷமா?
இல்ல இல்ல, நீங்க சொல்றது சரி. அது வெறும் முரட்டுத்தனம் கிடையாது. திருக்குறள்ல, அதாவது அதிகாரம் 78ல இத பத்தி பேசும்போது போர்க்களத்துல அந்த அஞ்சாமை, தன்னம்பிக்கை, சரியான பயிற்சி, தயார் நிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றாங்க.
இதுல ஒரு விதமான ஒரு கம்பீரம், ஒரு பெருமிதம் கலந்த தன்னம்பிக்கை இருக்குது. ஒரு குறள் சொல்ற மாதிரி முயலை குறி தப்பாம அடிச்ச அம்ப விட யானை மேல எரிஞ்சு தப்பின வேலை ஏந்துறது பெருமைன்னு சொல்றதுல ஒரு வீரம் தெரியுது இல்லையா? அதுதான் இது. இது ஒரு திட்டமிட்ட வலிமையான மனநிலை.
சரி, புரியுது. அந்த காலத்து போர் வீரனுக்கு இது ரொம்ப பொருந்தது. இப்போ அந்த சர்ப்ரைஸ் விஷயத்துக்கு வருவோம். பில்ட் your robot, அதாவது உங்கள் ரோபோவை உருவாக்குங்கள்னு சொல்ற ஒரு நவீன ஐடியா எப்படி இந்த பழங்கால படைச்சொரு கூட கனெக்ட் ஆகுது? இதுதான் கொஞ்சம் கன்ஃபியூசிங்கா இருக்கு. ஆமா, எடுத்தெடுப்புல பார்த்தா சம்பந்தம் இல்லாத மாதிரி தான் தோணும். ஆனா இது ஒரு உருவகமா, ஒரு மெட்டஃபரா பார்க்கணும். அன்னைக்கு ஒரு வீரனோட பலம் எதுல இருந்துச்சு? அவனோட ஆயுதங்கள், பயிற்சி, அந்த வியூகம், இதுலெல்லாம். சரிதானே? இப்போ யோசிங்க, இன்னைக்கு ஒரு நாட்டோட வலிமை, ஒரு சமூகத்தோட சக்தி எதுல அதிகமா தெரியுது?
டெக்னாலஜி, தொழில்நுட்பத்திலையா?
கரெக்ட், தொழில்நுட்பம் தானே. குறிப்பா இந்த ரோபாட்டிக்ஸ், ஏஐ மாதிரி துறைகள்ல இருக்கிற திறன் ஒரு நாட்டோட நவீன பலத்தையும் அவங்களோட தற்காப்பு திறனையும் காட்டுது இல்லையா?
ஓகே, டெக்னாலஜி முக்கியம்னு புரியுது. ஆனா ஒரு ரோபோவை செய்யறதுக்கும் அந்த பழைய காலத்து வீரம் சார்ந்த செருக்குக்கும் என்ன நேரடி தொடர்பு? அது ஜஸ்ட் என்ஜினியரிங் தானே? அதுல எப்படி அந்த உணர்வு, அந்த வீரம் வரும்?
அது நல்ல கேள்வி. ஆனா பாருங்க, இது வெறும் மிஷின் பார்ட்ஸை ஒன்று சேர்க்கறது மட்டும் இல்லையே. ஒரு அட்வான்ஸ்டு ரோபோவை, ஒரு ஆட்டோமேட்டட் சிஸ்டமை உருவாக்கணும்னா அதுக்கு பின்னால எவ்வளோ அறிவு, ரிசர்ச், முதலீடு, புதுமையா யோசிக்கிற திறன், ஏன் ரிஸ்க் எடுக்கிற துணிச்சல் கூட தேவைப்படுது.
ம், ஆமா.
இது அந்த காலத்துல ஒரு பெரிய படையை தயார் பண்றதுக்கு தேவைப்பட்ட அந்த பிளானிங், ரிசோர்சஸ், ஸ்ட்ராட்டஜிக்கு ஈக்குவல் தானே. இப்போ ஃபேக்டரியில ப்ரொடக்ஷனை வேகப்படுத்துற ரோபோவா இருக்கட்டும், இல்ல பாதுகாப்புக்கு யூஸ் பண்ற ட்ரோனா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு நாட்டோட செயல்திறன், அவங்களோட ரெடினஸ், தயார் நிலையை தானே காட்டுது.
ஆஹா, அப்படியா சொல்றீங்க?
ஆமா, இதை அந்த பழைய படைச்சொற்கூட நவீன வடிவமா நம்ம பார்க்கலாமே.
ஓ, அப்போ நீங்க சொல்றது பார்த்தா அந்த ப்ராசஸ்லயும் அது மூலமா வர்ற அந்த திறமையிலயும் தான் ஒற்றுமை இருக்கு. அதாவது ஒரு போர் வீரனோட ஸ்கில்லா இருந்தாலும் சரி, ஒரு காம்ப்ளெக்ஸ் மெஷினை உருவாக்குற அறிவா இருந்தாலும் சரி, ரெண்டுமே ஒரு விதமான வலிமையையும் தயார் நிலையையும் தான் குறிக்குது. கருவிகள் தான் மாறுதே தவிர அந்த அடிப்படை உணர்வு, அந்த செருக்கு அப்படியே இருக்குன்னு சொல்றீங்களா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த தயார் நிலை, அந்த தன்னம்பிக்கை கலந்த பெருமிதம் தான் முக்கியம். கருவிகளும் களங்களும் காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறுது, அவ்வளவுதான். இன்னொன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ டிஜிட்டல் உலகத்துல சைபர் செக்யூரிட்டி எவ்வளவு முக்கியம்?
ஆமா, ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நம்மளோட டேட்டாவை, சிஸ்டம்ஸை பாதுகாக்க தேவைப்படுற அந்த தொடர்ச்சியான கண்காணிப்பு, அந்த நுட்பமான அறிவு, உடனே ரெஸ்பாண்ட் பண்ற திறன், இது கூட ஒரு விதமான நவீன தற்காப்பு முயற்சி தானே. ஒரு டிஜிட்டல் படைச்செருக்குன்னு கூட இதை சொல்லலாம். இதுக்கும் அதே தயார் நிலையும் திறமையும் தேவைப்படுது.
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்போ இந்த படைச்செருக்குன்றது வெறும் மிலிட்டரி பவரை பத்தி மட்டும் பேசல போல. அது பழங்கால போர்க்களமா இருந்தாலும் சரி, இப்போதைய தொழிற்சாலையா இருந்தாலும் சரி, இல்ல டிஜிட்டல் ஸ்பேஸா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலயும் அதோட அந்த கோர் பிரின்சிபல் பொருந்தும் போல இருக்கே. இதுக்கு இன்னும் பரந்த அர்த்தம் இருக்குன்னு தோணுது.
நிச்சயமா. அந்த அதிகாரம் போற மையமா வச்சு பேசினாலும் அதுல இருக்கிற அந்த அடிநாதம், அதாவது சவால்களை சந்திக்க தேவையான அந்த முன்யோசனை, அந்த பிளான் பண்ணின தயார் நிலை, தன்னம்பிக்கை, வளங்களை சரியா யூஸ் பண்றது, இதெல்லாம் பொருளாதாரம், சயின்ஸ் ரிசர்ச், ஏன் சோஷியல் ப்ராப்ளம்ஸை ஹேண்டில் பண்றது வரைக்கும் பல துறைகளுக்கும் பொருந்தும். ஒரு பெரிய இலக்கை அடையணும்னா அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட், ஒரு செருக்கு தேவைப்படுது.
அப்போ நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். இந்த படைச்செருக்கு அப்படிங்கிற திருக்குறள் கருத்து வந்து பழங்காலத்தோட நின்னுடல. அது காலத்துக்கேத்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டு இன்னைக்கு ரொம்ப ரெலவெண்டா இருக்கு. ரோபோக்கள்ல இருந்து பொருளாதாரம் வரைக்கும் அதோட தாக்கம் தெரியுது. இது அந்த கருத்தோட ஆழத்தையும் அந்த டைம்லெஸ் தன்மையும் காட்டுது இல்லையா?
ஆமா, கரெக்ட். இப்போ உங்ககிட்ட, அதாவது நேயர்கள் கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. இந்த ரோபோக்கள், சைபர் பாதுகாப்பு மாதிரி நாம இப்ப பேசின விஷயங்களை தாண்டி வேற எந்தெந்த நவீன முயற்சிகள்ல இந்த படைச்செருக்கோட உண்மையான அந்த ஸ்பிரிட்டை, அந்த திட்டமிட்ட தயார் நிலை, அந்த திறன் சார்ந்த கம்பீரம் நீங்க பாக்குறீங்க? ஒருவேளை உங்க அன்றாட வாழ்க்கையிலயோ நீங்க பாக்குற வேலையிலயோ கூட இது தெரியலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.